Hi viewers, welcome to Bel Cooking. Mutton விற்கிற விலைக்கு வார வாரம் மட்டன் வாங்க முடியாதுங்க. மாசத்துக்கு ஒரு தடவையாவது மட்டன் வாங்கலாம். அந்த மட்டன் வாங்கும்போது அது கூட ஒரு 100 ரூபாய்க்கு நல்லி எலும்பும் சேர்த்து வாங்கிட்டோம்னா எங்க அம்மாவுடைய ஸ்டைல்ல மட்டன் நல்லி எலும்பு குழம்பு செய்யலாம். அது எப்படி செய்யலாம் வாங்க பார்க்கலாம். குக்கர்ல மட்டன் நல்லி எலும்பு ஒண்ணுக்கு பாதியா கட் பண்ண 100 கிராம் சின்ன வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, மஞ்சள் பொடி, இஞ்சி பூண்டு பேஸ்ட், கொஞ்சமா உப்பு, 1.5 கப் அளவுக்கு தண்ணி விட்டு 5-6 விசில் வேக வச்சு எடுக்கணும். எலும்பு வேகிறதுக்குள்ளால குழம்புக்கு அரைப்பு ரெடி பண்ணிடலாம். கால் பங்கு தேங்காய் துருவல், கொஞ்சமா கருவேப்பிலை, ஜீரகம், மிளகு, சோம்பு, மஞ்சள் பொடி, வத்தல் பொடி, மல்லிப்பொடி, மட்டன் மசாலா, ஒரு தக்காளி, கொஞ்சமா தண்ணி விட்டு நைஸா அரைச்சி எடுத்துடணும். இப்போ நல்லி எலும்பும் நல்லா வெந்துட்டு ஒரு கப் நல்லி எலும்பு சூப்புல கொஞ்சம் பெப்பர் பவுடரும் போட்டு என் மகனுக்கு குடிக்கவும் கொடுத்தாச்சு. அதுக்கப்புறமா அரைச்சிருக்கிற அரைப்பு, குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி, உப்பு சேர்த்து குழம்பு ஒரு கொதி வர்றது வரைக்கும் கொதிக்க விடணும். தாளிக்கிறதுக்கு கடுகு, பொடிசா கட் பண்ண சின்ன உள்ளி, வரமிளகா, கருவேப்பிலை போட்ட தாளிப்பை சேர்த்துட்டு கடைசியில கொஞ்சம் கொத்தமல்லி இலையை தூவி இறக்குனா மட்டன் நல்லி எலும்பு குழம்பு ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அன்டில் then இது உங்கள் Bel Cooking. மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வரட்டா.